Coming.
கொஞ்சம் என் கூட போலீஸ் ஸ்டேஷன் வர்றியா?
எதுக்கு?
தெரியாத மாதிரி கேட்கிற பாத்தியா?
நேத்து நீ நடத்தின போராட்டத்துல 4 போலீஸ்காரங்க ஆஸ்பத்திரியில இருக்காங்க.
ஒரு குடம் நாசம், 4 லட்சம் க்ளோஸ். தெரியுமா உனக்கு?
எனக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்ல.
<laughs> போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்லு.
சத்தியமா சொல்றேன், நேத்து நான் அதுல கலந்துக்கல.
அப்புறம்
நீங்க யார வேணா கேட்டு பாருங்க, நேத்து நான் அந்த பக்கமே போகல.
முடிச்சிட்டியா? போலாமா? வா.
எனக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தம் இல்லைன்னு சொல்றேன்ல.
இப்ப நீ வாயை மூடிக்கிட்டு வரல, உன்னை தெரு தெருவா நாயை இழுத்துக்கிட்டு போற மாதிரி இழுத்துக்கிட்டு போறேன்.
வரேன். ஆனா இன்னைக்கு விட்டுரு, நாளைக்கு வரேன்.
காதுல எவனாவது பூ வச்சுக்கிட்டு இருப்பான், அவங்கிட்ட போய் சொல்லு.
உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், இன்னைக்கு மட்டும் விட்டுரு.
நீ காலில் விழுந்து கெஞ்சினாலும் உன்னை விட மாட்டேன், புரியுதா? வா.
ஒரு நிமிஷம், இதை திறந்து பார்க்க போறது இல்லையா?
நான் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் இதுதான் உங்களுக்கு முக்கியமா படுதா? ஓகே, இப்போ நான் இதை திறந்து பார்க்கணும், அவ்வளவுதானே?
விவாகரத்து மனு. நீயா விரும்பி கேட்டது ஒண்ணு, நானா விரும்பி கொண்டு வந்தது ஒண்ணு. நேத்து நீ விவாகரத்து கேட்டப்போ விளையாட்டா கேக்குறியா இல்ல நிஜமாவே கேக்குறியான்னு எனக்கு புரியல. ஆனா இப்ப நீ சொன்னதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நீ கேட்டதுலயும் நியாயம் இருக்குன்னு எனக்கு தோணுது. என்னை பொறுத்தவரை உன் கடந்த காலத்தை பத்தி எனக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை. உன் வருங்காலத்தை தான் நான் பகிர்ந்துக்க ஆசைப்பட்டேன், இன்னமும் ஆசைப்படுறேன். உனக்கு இந்த கல்யாணத்துல இன்னும் நம்பிக்கை இருந்தா நான் கொடுத்ததை ஏத்துக்க. இல்ல இந்த கல்யாணம் வேண்டாம், சுதந்திரம் தான் வேணும்னு நீ நினைச்சினா இந்த விவாகரத்து மனுல கையெழுத்து போடு. நீ எந்த முடிவு எடுத்தாலும் அதுக்கு நான் முழு மனசோட சம்மதிக்கிறேன்.
உங்க ரெண்டு பேர்ல யாரு விவாகரத்துக்கு அப்ளை பண்றீங்க?
ரெண்டு பேரும் தான்.
அப்படின்னு உங்க ரெண்டு பேருக்குள்ள வேறுபாடு?
வேறுபாடுன்னு எதுவுமே இல்லை. ஆனா பெருசா ஒரு ஈடுபாடு இல்லை, அதனால தான்.
அதுக்கு விவாகரத்து வரைக்கும் போகணுமா?
போகணும்னு எங்களுக்குள்ள தோணுச்சு, அதனால தான் உங்ககிட்ட வந்திருக்கோம்.
ஆனா நாளடைவுல ஈடுபாடு வரலாம் இல்லையா?
உங்களுக்கு இந்த கேஸ் எடுக்கிறதுல விருப்பம் இல்லையா?
உங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது?
7 நாள்.
7 நாளா? 7 நாளைக்குள்ள விவாகரத்துன்னு முடிவுக்கு வந்துட்டீங்களா?
விவாகரத்துன்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் 7 நாளுக்கும் 7 வருஷத்துக்கும் என்ன வித்தியாசம்?
உங்களுக்கு இல்லாம இருக்கலாம், ஆனா சட்டத்துக்கு இருக்கே. பரஸ்பர ஒப்பந்தத்தின் பேர்ல கோர்ட்ல விவாகரத்து வாங்கணும்னா கல்யாணம் ஆகி குறைஞ்சது 1 வருஷம் ஆயிருக்கணும். உங்க ரெண்டு பேருக்கும் இந்த கல்யாணத்துல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா நம்ம சட்டத்துக்கு இருக்கு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்க மனசு மாறிடலாம் இல்லையா?
அப்போ
இப்போ அப்ளை பண்ணா கூட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் கோர்ட் டைவர்ஸ் கொடுக்கும். அது வரைக்கும் நீங்க ஒருத்தர ஒருத்தர் பொறுத்துக்கணும். இதுக்கப்புறமும் நீங்க விவாகரத்துக்கு அப்ளை பண்ண விரும்புறீங்களா?
எஸ், எங்களை பொறுத்த வரைக்கும் விவாகரத்துன்னு முடிவுக்கு வந்துட்டோம். இந்த ஒரு வருஷம் எங்க மனசை மாத்திடாது. தயவு செய்து இதை கோர்ட்ல ஃபைல் பண்ணிடுங்க.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசலாமா?
ஷூர்.
ஆஸ் அன் அட்வொகேட் நீ கேட்கிற இந்த டைவர்ஸை வாங்கி கொடுக்க என்னால முடியும். ஆனா ஒரு பொண்ணா இந்த விவாகரத்தை வாங்கி கொடுக்க எனக்கு மனசு இல்லம்மா. உங்களுக்குள்ள என்ன வேறுபாடு, ஏன் இந்த விவாகரத்துன்னு எல்லாம் எனக்கு தெரியாது. என்னவா இருந்தாலும் சரி, அவசரப்படாத. ஒரு பொண்ணு புருஷன் இல்லாம வாழறது ரொம்ப கஷ்டமா. அதை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதையே நீயும் படக்கூடாதுன்னு தான் சொல்றேன். அப்புறம் உன் இஷ்டம். நாளைக்கே நான் இதை ஃபைல் பண்ணிடுறேன்.
मुबारक हो, मुबारक हो। Congratulations, congratulations.
अरे भाई बधाई हो भाई, बहुत बहुत बधाई हो।
आप दोनों की जोड़ी अच्छी है।
अरे यार really
भगवान तुम्हारी जोड़ी बनाए रखे।
They are made for each other, huh?
Wish you happy married life.
They are going to be one of the best couple in our office here.
बेटा, ये पूजा का कुमकुम है, बहू को सिंदूर लगा दो। लगा दो ना बेटे।
अरे लगाना यार, अरे लगाया, जल्दी लगाना अरे लगाया है, लगाना।
लगा दो यार, लगा लगा दो यार।
I'm sorry. நான் அப்படி போயிருக்க கூடாது. உடனே வந்துடலான்னு தான் போனேன். ஆனா நான் செஞ்சது தப்பு தான், ஒத்துக்கிறேன்.
தப்பு என் மேலதான். இவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டதே எனக்கு மறந்து போச்சு. டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ண கையோட பூ, மாலை, வாழ்த்துக்கள். உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது.
இல்ல, இருந்தாலும் நான் அப்படி பண்ணிருக்க கூடாது. வந்தவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க? எல்லாரும் உங்க கூட வேலை பார்க்கறவங்க வேற. இனிமே நான் அப்படி நடந்துக்க மாட்டேன். நான் என்னையே மாத்திக்கிறேன்.
ப்ளீஸ், எனக்காக உன்னை நீ மாத்திக்க வேண்டாம். நீ இங்க இருக்க போறது இன்னும் ஒரு வருஷம் தானே. இது உன் ரூம், இந்த அக்கி. நீ இங்க இருக்கிற ஒரு வருஷம் முழு சுதந்திரத்தோட இருக்கணும்னு நான் விரும்புறேன். உன் வாழ்க்கையில நான் எந்த விதத்திலையும் குறுக்கிட மாட்டேன். இது உன் வீடு, உன் விருப்பம் போல இருக்கலாம். எனக்காக நீ எதையும் செய்ய வேண்டாம். Apart from the roof, we don't have to share anything. Okay?
உங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட வருத்தமோ கோவமோ வரலையா?
Good night.
சீக்க என் பொண்டாட்டி லல்லுவ டைவர்ஸ் பண்ணிடலான்னு பாக்குறேன். ஏன்னா அடிக்கடி செக்ரட்டரிகளை மாத்தி என் கழுத்தை அறுக்கிறா.
டைவர்ஸ் பத்தி ஏதாவது அட்வைஸ் வேணும்னா என்கிட்ட கேளுங்க.
ஆமா, இவர் பெரிய அனுபவஸ்தரு.
நேத்து தான் கோர்ட்ல ஃபைல் பண்ணிட்டு வந்திருக்கோம்.
விளையாடுறியா?
மியூச்சுவல் கன்சர்ன் கேஸ்ல டைவர்ஸ் வர ஒரு வருஷம் ஆகுமா? அது வரைக்கும் இங்கே தான் இருக்க போறா. ஆனா ஒரே வீட்டுல தங்கினாலும் தனித்தனியா வாழ போறோம்.
என்னப்பா இது, அவன் அவன் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே சேர்ந்து வாழ்றான். நீ என்னடா நான் கல்யாணத்தை பண்ணிட்டு தனித்தனியா வாழ்றான்ற, என்னால புரிஞ்சுக்கவே முடியலையே.
बेटी, मुझे तमिल सीखना है। I want learn Tamil.
என்னது தமிழ் கத்துக்கணுமா?
हाँ,
ஏன் தமிழ் உருப்படியா இருக்கணும் பிடிக்கலையா?
नहीं नहीं, एक बड़ा आदमी, big Tamil man coming to my garage. I speak Tamil with him, he like. So he sent big, बड़ा imported cars to my garage.
சரி சரி, நீ பேசுற தமிழ் கேட்டு அந்த ஆள் காரெல்லாம் உன் கராஜ்க்கு அனுப்பணும், அவ்வளவுதானே? வா வா வா, நான் தமிழ் கத்து கொடுக்குறேன், வா. உட்காரு உட்காரு. I teach Tamil, okay? இப்போ நான் உனக்கு நாலே நாலு வார்த்தை தான் கத்து கொடுப்பேன்.
बोलो।
அதை கேட்டு அந்த ஆள் அசந்து போயிடுவார்.
चार
சாரே சார். ஓ உனக்காக.
मर गया मेरा तमिल सुन के मर गया।
மரியா மரியா. இப்போ டுமாரோ he come. அதுக்கு இப்போ ஆயகா ஆயகா ஹோட்டல்.
होटल
வாடா டே மடையா.
बड़ा दे मोड़िया
மடையா.
मड़िया बड़ा दे मड़िया।
இப்போ ரெண்டாவது வார்த்தை.
दूसरा
செகண்ட் அது வந்து he come, you want to say sit down.
हाँ
Sit down, sit down.
बैठिए, हाँ बैठिए।
அதுக்கு வந்து உட்காருடா சோம்பேறி.
उक्का रेंडा सोमबेरी,
சோம்பேறி.
उक्का रेंडा सोमबेरी।
Very good, correct correct correct. இப்போ தேர்ட், அது வந்து he talk Tamil, you talk what?
तीसरा What
You say வாய மூடுடா.
वाया मुर्दा, वाया मुर्दा,
சரிடா வாய மூடுடா.
सरिता वाया मुर्दा।
First class. இப்போ last word, fourth.
चार
Everything finished, he goes.
go.
You say thank you, bye bye.
Thank you, thank you.
Thank you, thank you. What?
What
போடா டாய், போடா டாய்.
पड़ा पड़ा डाई पड़ा डाई पड़ा डाई पड़ा डाई।
சத்தமா. அவ்வளவுதான்.